நல்லா இருக்காங்களா? எல்லோரும் நலம். அந்த வளையல் எங்கடா? அதடியா போய் எடுத்துட்டு வாயா. எங்கடா வச்ச? இங்கேயாடா இருக்குது, போய் எடுத்துட்டு வாடா. எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வாடா. அப்படி எடுத்துட்டு வாடா. ஏன் நீங்க மூக்கு குத்த மாட்டுக்கிறீங்க? ஐயோ இல்லைங்க, எனக்கு நீங்கள மூக்குனால குத்தாட்டாலும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அம்மா குத்த வேண்டான்ட்டாங்க. I am support Muruga 5551 channel. வேற லெவலுங்க, thank you. அதனால மூக்கு குத்தணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அம்மா. என்னுடைய பொண்ணு 2வது படிக்குது, என்னுடைய பையன் யூகேஜி. அப்படியா ஆனந்த் ப்ரோ? பார்த்தீங்களா, சொல்லவே இல்லை ஆனந்த் ப்ரோ. சரி கலை சிஸ்டர், அப்புறம் வாரேன். ஏன் என்னாச்சு முகமது ப்ரோ கிளம்பிட்டீங்க? ஏன்ப்பா சாமி என்னாச்சு சாமி? தண்ணி வேணுமாடா? வேண்டாமா? முகமது ப்ரோ அஸ்லாம் அலைக்கும் சொல்கிறாங்க அஸ்ருதீன் ப்ரோ. என்னடா வேணும்? தண்ணி வேணுமாடா? வேணாமா சாமி? நண்டு குட்டி இருக்கு பாருங்க, சேட்டக்கார நண்டு. என்னம்மா வெண்ணி குடிச்சேன்னா வாய் வலிக்கும்ல, இந்த தண்ணி குடிச்சுக்கோ. வாலைக்கும் சலாம். மடியிலையும் உட்கார மாட்றாங்க அக்கா, போயிட்டு கழுத்து இருக்காங்க குட்டி. ஆமாம்மா அது ப்ரோ, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைல கொஞ்சம், அதான் அப்படி இருக்கா. நான் குடிச்சுக்கிறேன், அம்மா குடிச்சுக்கிறேன்னு. உனக்கு வேணாம், அம்மா குடிச்சுக்கிறேன். பாப்பாவுக்கு வேணாம், நான் குடிச்சுக்கவா? உனக்கு வேணுமா? நீ குடிச்சுக்கிறியா? இந்தா நீ குடிச்சுக்கோ. ஏ ஏ என்னையா நீ? என்னையா யானையா? தனுசி நீ என்ன யானையா? யானையா நீ? முகமது ப்ரோ எங்க போறீங்க அப்படிங்கிறாங்க. ம் சரி, தொடச்சு. எல்லோரும் சொல்வது போல் நானும் ஒரு காமெடிக்கு சொல்லும். தெரியுது தெரியுது, ஒர்க் இருக்கு bro. Sister bye. Okay okay bro, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆமா மாதவ ப்ரோ, அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு. ம். எனக்கும் ஒரு பொண்ணு இருந்தா பாருங்களேன், நானும் கல்யாணம் பண்ணி கொள்கிறேன். என்ன ஆனந்த் ப்ரோ இப்படி சொல்லி புட்டீங்க? பார்த்துட்டு இருக்கிறாங்களா உங்களுக்கு? பார்த்துட்டு இருக்காங்களா ஆனந்த் ப்ரோ?
படுத்து தூங்கு பாப்பா சப்புனா.